மமஞ்சுன்னா சால் ஹாக்கிங்க வந்து மத்தவங்க வந்து சந்தோஷ் அசல் எல்லா சைடே ப்ளீஸ் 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 ಸರ್ ಗಿರಿ ಪಟ್ಟುಕೊಂಡು ಮತ್ತೆ ನಟಿ ಸರ್ ಗಿರಿ شیوہ سنتوش شیوہ شیوہ سر اچي سگد نیں ڌارتا کي بينٽ ري جي ڌارتا کي پڪي مون پڪرا يا அப்ப என்னப்படாத சார் எல்லாரும் வந்துட்டீங்க சார் ஓய் என்னடா அந்தல ரொம்ப ஃபாஸ்ட்டா வச்சே இருந்து சார் அந்த சைடுல வச்சிருக்கலாம் ஆட்டோ வெக்கலாம் ஆட்டோ நல்லா போடுங்க போட்டோக்கแน சார் வந்துருக்கேன் சார் சார் O raia zuretro giro selfie sar